அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த செடிகளை வீட்டில் வைத்து பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அது எந்த மாதிரியான செடி, அந்த செடியை எந்த திசையில் வைத்தால் பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் எந்த மாதிரியான வாஸ்து செடி வளர்க்குறீங்க என்பதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வைக்கப்படும் பொருட்கள் மட்டும் இல்லாமல் வீட்டில் வாஸ்துவின் செடிகளுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது என்று சொல்லலாம். வாஸ்து சாஸ்திரப்படி சில செடிகள் அல்லது மரங்கள் நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியன என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் வீட்டை சுற்றிலுமே அல்லது வீட்டு தோட்டத்திலேயோ வைக்கும் மரங்கள் பசுமையானதாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல் இந்த செடிகள் நம்முடைய வாழ்வில் நடக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கு நிதி நிலைக்கும் காரணமாக அமைந்திருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் நட்டு வைத்து வளர்ப்பதன் மூலம் தூய்மையான காற்று கிடைப்பதுடன் பலவிதமான நன்மைகளும் கிடைக்கின்றன என்றும் சொல்லலாம். அதே போல இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்கின்றன. இந்த மாதிரியான செடிகளை வீட்டில் வைப்பதன் மூலம் நம்முடைய பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செடிகளை வீட்டில் வைப்பதன் மூலம் அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழல் ஏற்படும் என சொல்லப்படுகிறது. சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. பொதுவாக வீட்டிற்குள் வைத்து வளர்க்கப்படும் செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் வீட்டில் நிறைந்திருக்கும் என்றும் சொல்லலாம். இந்த செடிகள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பதுடன் சுற்றுச்சூழலை தூய்மையாக்குகிறது என்றும் சொல்லலாம். வாஸ்து செடிகள் வெற்றி மற்றும் செல்வ வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றன என்றும் சொல்லலாம். அப்படி பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளம் மகிழ்ச்சியை தரும் வாஸ்து செடிகள் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. துளசி செடி மிகவும் புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி துளசி என்றும் சொல்லலாம். இதை வீட்டில் வளர்ப்பதால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையும் அதிகரிக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல துளசி செடி கொசுக்களை அண்டவிடாது என்றும் சொல்லலாம். இந்த துளசி செடி காற்றை சுத்தப்படுத்துகிறது என்றும் சொல்லலாம். இது மருத்துவ குணம் மிகுந்தது என்பதுடன் இதை வளர்ப்பதும் மிகவும் சுலபமான விஷயமாகும். அதே போல துளசியை எங்கு வைத்தாலும் சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது என்றும் சொல்லலாம். அதே போல வீட்டில் ஜன்னல், பால்கனி, வீட்டின் முன்புறம் மற்றும் பின்புறம் என எங்கு வேண்டுமானாலும் துளசி செடியை வைத்து வளர்க்கலாம். மூங்கில் செடி வாஸ்து மற்றும் பெங் சுயி என்னும் சீன சாஸ்திரம் ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்றும் சொல்லலாம்.
மூங்கில் செடி செல்வ வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரக்கூடியதாம். அதே போல மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் பார்க்கப்பட்டாலும் இது வைக்கப்படும் எண்ணிக்கைக்கு ஏற்ற பலன்கள் மாறுபடும் என்றும் சொல்லலாம். அதே போல 5 என்ற எண்ணிக்கையில் வைப்பதால் செல்வம் பெருகுமாம். அதே போல 6 என்ற எண்ணிக்கையில் வைத்தால் அதிர்ஷ்டம் பெருகும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் மூங்கில் செடிகளை 7 என்ற எண்ணிக்கையில் வைத்தால் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல 21 என்ற எண்ணிக்கையில் வைத்தால் அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டங்கள் மற்றும் ஆரோக்கியத்தையும் தருமாம். அதிர்ஷ்டத்தை தருவதுடன் காற்றில் உள்ள மாசுகளை சுத்தப்படுத்தும் தன்மை மூங்கில் செடிக்கு அதிக அளவில் இருக்கிறது என்றும் சொல்லலாம். போல ரப்பர் செடியின் இலைகள் வட்ட வடிவமாக இருப்பதால் இது நாணயங்கள் போன்ற தோற்றம் அளிக்கிறது என்றும் சொல்லலாம். பொதுவாக நுனிப்பாக்கம் கூர்மையாக இல்லாமல் வட்டமாக இருக்கும் இலைகளை கொண்ட செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பதால் செல்வத்தை ஈர்க்கும் அடையாளமாகவும் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறதாம். இது போன்ற செடிகள் வீட்டிற்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளியிடும் தன்மை இருப்பதால் இது வீட்டில் நிம்மதியான சூழ்நிலை உருவாக்கி தரும் என்றும் கூறப்படுகிறது. செடிகளில் முக்கிய பங்களிப்பை வகிப்பது லாவெண்டர் செடிகளாகும். லாவெண்டரின் அறிவியல் பெயர் லாவண்டுலாவாகும். இது நறுமணத்தை தருவதுடன் மருத்துவ குணமும் கொண்டதால் பலவற்றிற்கும் இதை பயன்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லலாம். இது மனதிற்கு அமைதியை தரக்கூடிய செடி என்றும் கூறப்படுகிறது. அதே போல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றாகும். மணி பிளான்ட் செடி இது நம்முடைய பண பிரச்சனைகளிலிருந்து வெளிவரச் செய்யும் தன்மை கொண்டது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியதாகும். அதே போல இவை காற்றில் உள்ள மாசுகளை நீக்கக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மணி பிளான்ட் வெற்றியை தரக்கூடியது என்பதால் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலின் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. யூகலிப்டஸ் செடிகள் உலகம் முழுவதும் மருந்தாக பயன்பட்டு வருவது என்றும் சொல்லலாம். யூகலிப்டஸ் எண்ணெய் மற்றும் இலைகள் வலிகளை குணப்படுத்தும் பொருளாகவும் பயன்படுகின்றன. இந்த செடியை வீட்டில் வளர்ப்பதால் வீட்டில் அமைதியான சூழல் ஏற்படுமாம். அதே போல பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல வாஸ்துப்படி மஞ்சள் சாமந்தி பூ மலர்கள் நம்பிக்கை மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அதிர்ஷ்ட மலர்கள் வீட்டில் இருந்தால் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்துவதுடன் வீட்டில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துமாம். அதே போல வீட்டின் முன் வாசலுக்கு அருகில் சாமந்தி பூ செடிகளை நட்டு வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்றும் நம்பப்படுகிறது. வடக்கு அல்லது கிழக்கு திசையில் சாமந்தி பூ செடிகளை வைத்து வளர்ப்பது மிகவும் சிறப்பானதாகவும் கூறப்படுகிறது. வாஸ்து செடிகளில் சாமந்தி பூ முக்கிய பங்கை வகிக்கிறது என்றும் கூறலாம். போல சிவப்பு நிற செம்பருத்தி பூ விநாயகர் மற்றும் காளிக்கு மிகவும் உகந்த மலர் என்றும் சொல்லப்படுகிறது.
இது தெய்வீக தன்மை கொண்ட பூவாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வாஸ்து செடி தோட்டத்திலேயோ வீட்டிற்கு அருகில் சூரிய ஒளி படும் இடத்திலேயோ வைத்து வளர்ப்பதால் வீட்டின் நிலையான தன்மை மற்றும் மகிழ்ச்சி, நல்ல ஆற்றல் வாழ்வில் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் செம்பருத்தி பூ வீடுகளில் வளர்ப்பது அதிர்ஷ்டமாகவும் பார்க்கப்படுகிறது. அதே போல இது அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. வாஸ்துவில் சிவப்பு கலர் செம்பருத்தி முக்கிய பங்கை வகிக்கிறது என்றும் கூறலாம். போல வீட்டில் பல வகையான செடிகளை வைத்து வளர்த்தி வருகிறோம். இந்த செடிகள் வீட்டின் அழகை அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாமல் வீட்டின் காற்றையும் சுத்தப்படுத்துகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் பசுமையாக இருக்கும் பொழுது உங்கள் மனமும் நன்றாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல வீட்டில் பசுமையான தாவரங்கள் வளர்வதன் மூலமாக நேர்மறையான ஆற்றல்களை இழுக்கும் சக்தி அதிகமாக இருக்கும் என்றும் கூறலாம். வீட்டில் பல வகையான செடிகளை வைத்திருக்கலாம் என்றாலும் கூட செடிகளை வைத்திருக்கும் போது வழிமுறைகளை மனதில் வைத்திருந்தால் அதன் மூலம் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறலாம். வடக்கு திசையை பொறுத்த வரைக்கும் இது குபேர ஸ்தலமாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் இது புனித திசை என்றும் சொல்லலாம். இந்த திசை அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்துடன் தொடர்புடையது என்றும் சொல்லப்படுகிறது. போல இந்த திசையில் நேர்மறை ஆற்றல் இருந்தால் ஒரு நபரின் முன்னேற்றம் மற்றும் முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கப்படும் என்றும் கூறலாம். அதே போல வடக்கு திசையில் நேர்மறையை அதிகரிக்க பல முறைகளை பின்பற்றலாம் என்றாலும் கூட தாவரங்களை இங்கு வைத்து வளர்ப்பது மிகவும் நல்லதாகும். போல வடக்கு திசையில் ஒரு செடியை வைக்க நினைத்தால் நறுமண செடிகளை வைத்து வளர்ப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல ஒரு லேசான நறுமணத்தை வெளிப்படுத்தும் நறுமண செடிகள் என்றும் கூறப்படுகிறது. நறுமண செடிகள் வெளிப்படுத்தும் வாசனையானது உங்களை மிகவும் நன்றாக உணர வைக்கிறது என்றும் சொல்லலாம். இத்தகைய தாவரங்களை வடக்கு திசையில் வைத்து வளர்ப்பது நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும் என்றும் கூறப்படுகிறது. ஜெட் செடி பண ஆலையைப் போலவே ஜெட் ஆலையும் ஒரு சிறந்த பண ஊக்கியாகவும் சொல்லப்படுகிறது. எனவே ஜெட் செடியை வடக்கு திசையில் வைத்து வளர்ப்பதன் மூலம் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல குபேரனின் ஆசீர்வாதத்தையும் பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தாவரத்தை பராமரிப்பதன் ஒரு நன்மை என்னவென்றால் நீங்கள் அதை அதிகம் கவனிக்க வேண்டியதில்லை என்றும் கூறலாம். இதனுடைய பராமரிப்பு மிகவும் குறைவானதாகத்தான் இருக்கும். மெல்லிய இலைகளை கொண்ட அத்தகைய தாவரங்களை வடக்கு திசையிலும் வைத்து வளர்க்கலாம். இத்தகைய தாவரங்கள் வீட்டின் சாதகமான சூழலை உருவாக்குகின்றன என்றும் சொல்லலாம். இத்தகைய செடிகளை உங்கள் வீட்டில் வடக்கு திசையில் வைத்து வளர்ப்பதன் மூலம் வீட்டில் சாதகமான சூழ்நிலை உருவாகுகின்றன என்றும் கூறலாம். அத்தகைய செடிகளை உங்கள் வீட்டில் வடக்கு திசையில் வைத்திருந்தால் வீட்டில் வந்த உடனேயே உங்களுக்கு அமைதி மற்றும் நேர்மறையான உணர்வுகள் தோன்றும் என்றும் கூறப்படுகிறது.
வீட்டிற்கு உள்ளேயே மட்டும் இல்லாமல் வெளியிலும் கூட வடக்கு திசையில் சில செடிகளை வைத்து வளர்ப்பதன் மூலம் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்றும் கூறலாம். உதாரணமாக எரிக்காரியா மற்றும் எரிகா பனையை இங்கு வைத்து வளர்க்கலாம். இருந்தாலும் இந்த செடிகளை வீட்டின் வெளியே வடக்கு திசையில் நடும்போது நீங்கள் அவற்றை மிகவும் கவனமாக கொள்வது ரொம்பவே நல்லதாகும். போல வாஸ்து செடிகளை முடிந்தவரை வடக்கு திசையில் வைத்து வளர்ப்பதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.